TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ரெண்டு நாளாக ஒரே பிரச்சனை, எல்லா இடமும் ஒரே பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனை சம்பந்தமாக நான் ஒரு விளக்கம் என்று சொல்ல விரும்புகிறேன். இந்த விளக்கம் யாருக்கென்று சொன்னால் இதை நம்பக்கூடியாக்களுக்கு மட்டும், அதாவது தமிழடியான் சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறாக்களுக்கு மட்டும். தமிழடியான் இப்படி செய்திருப்பாரா, இப்படிப்பட்டவரா என்று சொல்லி ஒரு கொஸ்டின் இருக்குன்னு தானே, அவைக்கு மட்டும்தான் இந்த காணொலியை தவிர எல்லாருக்கும் இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விளக்கம் சொல்லவும் முடியாது, விளங்க வச்சு அவையில நம்ப வைக்கவும் முடியாது. ஏன்னு சொன்னால் ஒரு ஆட்கள் வந்து நம்புறதுக்கு தயாராக இல்லாத போது, அதாவது நீங்கள் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், இப்படி என்றா இப்படித்தான் என்று சொல்கிற ஆட்களுக்கு தானே, அவைக்கு வந்து விளக்கம் சொல்கிறது என்னுடைய வேலை இல்லை, அது பிரியோசனமும் இல்லை. எனவே இந்த காணொளி வந்து என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்து கொண்டு வராக்கள், தமிழடியான் இப்படி புலவிட்டிருக்க மாட்டார், இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது என்று நம்புறாக்களுக்கு மட்டும்தான். சரி, என்ன பிரச்சனை என்று சொன்னால் யூடியூபர் சங்கவியை பற்றி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோவை தொடர்ந்து நிறைய நெகட்டிவான கருத்துக்கள், நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸுகள் இங்கே யூடியூப்பில் மட்டும் இல்லாமல் எல்லா இடமும் ஃபேஸ்புக்கில் அங்கே இங்கே எல்லா இடமும் வந்து தொடர்ந்து பரப்பப்பட்டு தமிழடியான் வந்து பெண்களை கேவலப்படுத்தி போட்டார், பெண்களை வந்து இழிவாக கதைச்சு போட்டார், தமிழடியான் ஒரு அது, தமிழடியான் ஒரு இது, தமிழடியான் அப்படி, அவற்றை சேனலை வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, அதை வந்து புறக்கணிக்கணும், அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒரே பிரச்சாரம் எல்லா இடமும். சரிதானே? இப்போ இந்த கதையை கேட்டு இந்த பிரச்சாரத்தை கேட்டு சேனலை வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுருக்கணுமான்னு பார்த்தா நேற்று முன்தினம் பதிமூன்றாம் தேதி மொத்தம் நானூற்றி அஞ்சு பேர் அந்த ஒரு நாளில் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீர்கள். நேற்று வெள்ளிக்கிழமை வந்து பதினாலாம் தேதி முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேர் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீர்கள். அப்போ என்ன சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், தமிழடியான் சேனலை வந்து புறக்கணிங்கோ புறக்கணிங்கோன்னு சொல்லி எல்லா இடமும் பிரச்சாரம் வச்சு ஒரு நாளில் முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேர் புதுசாக வந்திருக்கிறோம். நேற்று பிரச்சனை நடந்தால் பிறகு என்று சொன்னால் ஒரு தடவை அந்த கதையை கேட்கல போகிறதுக்கு புதுசாக முந்நூற்றி எழுபத்தி மூணு பேர் நேற்று மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அதுக்குரிய எவிடன்ஸை வந்து நான் இதில் சைட்டில் போட்டு காட்டுறேன். சரி, எனவே என்ன தெரியுதுன்னு சொன்னால் என்னதான் பிரச்சாரம் வச்சாலும் என்னதான் பொய்களை சொன்னாலும் நம்புறாக்கள் மட்டும்தான் அதை நம்புவினோம், எல்லாரும் அதை நம்ப மாட்டினோம். அன்றைக்கு யூடியூபர் சங்கவியை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் அந்த வீடியோ சம்பந்தமாக சில கிளாரிஃபிகேஷன் கொடுக்க வேண்டியிருக்குது. ஏன்னு சொன்னால் அதில் சில மெஸ்அப்புகள் ஆயிட்டுது, எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கள் நிறைய வந்துட்டுது. எனவே அது சம்பந்தமாக நான் ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்க வேண்டியிருக்குது. இதில் கேட்கப்படுற முதலாவது கேள்வி என்னென்னு சொன்னால், அது எப்படி யூடியூபர் சங்கவியை பற்றி நான் ஒரு வீடியோவில் கதைக்கலாம், எப்படி கதைக்கலாம் என்று சொல்லி கேட்கப்படுற கேள்வி. ஏன் கதைக்கக்கூடாது? யூடியூபர் சங்கவி என்றது ஒரு சாதாரண ஒரு சாதாரண கேர்ள் இல்லை, அவ வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர். அன்பான மக்களே, நாங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். எங்களுடைய கேரியர் என்ன, நாங்கள் செய்கிற வேலை என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், சாதாரணமாக ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம். அப்போ எங்களை வந்து அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிற ஆட்களுக்கு மட்டும் தெரியும், ஆஃபீஸில் இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேருக்கு தெரியும். நாங்கள் வந்து இன்ஃப்ளூயன்சர் கிடையாது. ஆனால் இதே நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து கதைக்கும் போது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நீங்கள் லைக் பண்ணுறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் அதை பார்க்குறீங்க, நிறைய வியூஸ் வருது. எனவே நாங்கள் வந்து இன்ஃப்ளூயன்சர் ஆகிறோம், ஒரு ஃபேம் ஆகிறோம், புகழாகிறோம். ஒரு ஆள் வந்து புகழ் வெளிச்சத்துக்குள்ள வரும்போது பகிரங்க லைஃபுக்கு வரும்போது அவருக்கு அவரை பற்றி விமர்சனம் செய்யறதுக்கும் ஆட்களுக்கு உரிமை இருக்குது. இப்போ என்னை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டாம்னு யாருமே சொல்லல, நல்லா விமர்சனம் செய்யுங்கோ, ஆனால் வந்து அதை உண்மையாக செய்யுங்கோ, இவ்வளவுதான் கோரிக்கை. எனவே வந்து பொது வெளியில் வார ஒரு தர ஒரு இன்ஃப்ளூயன்சரை தான் அன்றைக்கு நான் விமர்சனம் செய்த நான் ஒழிய, அதுவும் விமர்சனம் ஒன்றும் செய்யலை, அதை பற்றி எடுத்து கதைச்ச நானே ஒழிய, யாரோ ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒரு குடும்ப பெண்ணை பற்றி, யாரண்டே தெரியாத ஒரு ஆளை பற்றி, இங்கே பாருங்க மக்களே, இந்த ஊரில் வந்து ஒரு பெண் இருக்கிறா, அவாண்ட பேர் இது, அவாண்ட படம் இது, அவள் இப்படி செய்து போட்டா அப்படி செய்து போட்டான்னு சொல்லி இந்த சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியில் வந்து ரெண்டு பேரை கொண்டு வந்து இருத்துவாங்க தானே, யார் எவரண்டே தெரியாத ஒரு குடும்பத்தை கொண்டு வந்து இருத்துவாங்க தானே. அதே மாதிரி நான் யாரையுமே இங்கே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணல, நானாக யாரையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணல. ஏற்கனவே என்னை விட அதிக சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கின்ற ஒரு ஃபேமஸான யூடியூப்பர், ஒரு இன்ஃப்ளூயன்சரை பற்றி, பப்ளிக் லைஃப்பில் இருக்கிற ஒரு இன்ஃப்ளூயன்சரை பற்றி தான் அன்றைக்கு வீடியோவில் கதைச்சினான். இது முதலாவது. எனவே பொது வெளியில் இருக்கிற ஒருத்தரை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கான உரிமை வந்து எல்லாருக்குமே இருக்குது, இன்க்ளூடிங் மீ. அதே மாதிரி என்னை பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்குது. சரி, இது முதலாவது. ரெண்டாவது வந்து அந்த பிரச்சனையை பற்றி, சங்கவிக்கு வந்த அந்த பிரச்சனையை பற்றி நான் ஊதி ஊதி பெருப்பிச்சிட்டேன், அதை நான் தான் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணினான்னு சொல்லி அடுத்த குற்றச்சாட்டு. அதாவது சும்மா ஓரமாக இருந்த ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து ஏதோ பிட்டிய லைட்டு போட்டு வெளிச்சம் போட்டு காட்டின மாதிரி அப்படியே இல்லை. முதல் நாள் வந்து இந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி இருக்கல்ல, அவைன்ற பேச்சில் வந்து சில விஷயங்கள் வருது முதல் நாள். அது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து சங்கவி போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் முறைப்பாடு செய்துட்டு பிறகு அவள் அதுக்கு ஒரு விளக்க வீடியோ ஒன்று போட்டவா, தன்னுடைய சேனலில் வந்து போட்டவா. அதில் வந்து இந்த ஊழல் ஒழிப்பு அணியில் வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி அதுக்கு அக்கு வேறு ஆணி வேறா விளக்கம் போட்டவா. நான் போட்ட வீடியோ என்னன்னு சொன்னால் அவள் கொடுத்த அந்த விளக்கத்தில் இருந்த ஒரு சில முரண்பாடுகள் அதைத்தான் சுட்டி காட்டி நான் வீடியோ போட்டனானே தவிர வன்னி ஊழல் ஒழிப்பு அணியில் என்ன எழுதப்பட்டு கிடக்குன்னு சொல்லி நான் இங்கே வந்து நின்று உங்களுக்கு சொல்லவும் இல்லை, அதை வந்து லைன் பை லைனாக நான் வாய்ச்சி காட்டவும் இல்லை. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், அந்த விஷயத்தை வந்து நான் சொல்லவே விரும்பல, அது ஒரு மாதிரி கிடக்குது, நான் சொல்ல விரும்பலன்னு சொல்லி அதை நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னது முழுக்க சங்கவி கொடுத்த அந்த விளக்க வீடியோ இருக்குல்லோ, அதில் அவ என்ன சொன்னவா அதில் உள்ள முரண்பாடுகள் நல்லது கெட்டதில் சொன்னான். நான் ஒன்றும் புதுசாக ஒரு கதையை கொண்டு வந்து அதை இட்டு கட்டி அதை வந்து பெருப்பிச்சு ஊதி ஊதி பெருப்பிச்சு பெருசாக புதுசாலாம் சொல்லல, ஏற்கனவே சொல்லப்பட்ட கதைக்குரிய விளக்கத்தை தான் சொன்னான். ஈவன் என்ன கதைன்னு கூட நான் சொல்லல. எனவே சங்கவி வந்து ஒரு பிரபலமான இன்ஃப்ளூயன்சர், ஒரு இன்ஃப்ளூயன்சர் தன்னுடைய கதையை சொல்லும்போது அதுக்குரிய விளக்கத்தை நான் இதில் சொன்னேன். அவ்வளவுதான் நடந்ததே ஒழிய நான் வந்து ஒன்று புதுசாக ஒரு ஆளுக்கு வந்து அறிமுகப்படுத்தி புதுசாக ஒரு விஷயத்தை சொல்லவே இல்லை. எனவே அந்த வீடியோ வந்து ஒழுங்காக பார்த்தாக்கள், தொடக்கத்திலேருந்து முடிவு வரைக்கும் வடிவாக பார்த்தாக்களுக்கு அது வடிவாக விளங்கி இருக்கும். ஆனால் வீடியோ பார்க்காதாக்கெல்லாம் நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அந்த வீடியோ நான் பார்க்கல, தமிழடியாண்ட வீடியோ நான் பார்க்கல, சங்கவின்ற வீடியோ நான் பார்க்கல, இருந்தாலும் நான் கருத்து சொல்ல போறேன்னு சொல்லி சொல்கிறாக்கெல்லாம் நீங்கள் நிறைய பேர். எனவே அவைன்ற கதைகளை வந்து கருத்தில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த நான் போட்ட வீடியோ இருக்குல்லோ, அந்த வீடியோவில் நான் கதைச்ச விஷயத்துக்கு மட்டும்தான் நான் ரெஸ்பான்சிபிள், அதுக்கு மட்டும்தான் நான் பொறுப்பே தவிர வேறு யாக்கள் வேறு வேறு இடங்களில் போடுறதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. எனவே அந்த வீடியோவில் நான் கதைச்ச விஷயம் பிழை என்று சொன்னால், அதாவது சங்கவியினுடைய பார்வைக்கு பிழை என்று சொன்னால், மற்றாக்கள பார்வையில் பிழையா சரியான்றது எனக்கு தேவையே இல்லை.
சங்கவிக்கு அது பிழை என்று தென்பட்டால், அந்த நான் போட்ட அந்த வீடியோவால் சங்கவின்ற மனசு புண்பட்டிருந்தால் அதை வந்து அவள் இன்னும் ஒரு காணொலியில் வந்து சொன்னால் அதுக்கு நான் மன்னிப்பு கேட்பேன். இந்த மாதிரி தமிழடியான் போட்ட வீடியோவால் எனக்கு மனசு புண்பட்டது, அது வந்து பிழையானது, அவர் அப்படி போட்டிருக்கக்கூடாது, அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ளலை, எனவே அதற்கு அவர் மன்னிப்பு கேட்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவள் சொல்லுவாவாக இருந்தால் அதுக்கு வந்து நான் உடனே மன்னிப்பு கேட்பேன், உடனே மன்னிப்பு கேட்பேன். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஏனென்று சொன்னால் நான் என்னுடைய வீடியோவில் கதைச்ச கதையை வந்து வெளியாக்கள் எப்படி பார்க்கணும்ன்றது ஒரு பக்கம், சங்கவி எப்படி பார்க்கிறான்றது இன்னொரு பக்கம். ஏனென்றா சங்கவி வந்து சொல்லும்போது இந்த மாதிரி பிரச்சனை, இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது, தமிழடியான் கதைச்சது பிள்ளை, இதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும் என்று சொன்னால் நான் கட்டாயம் மன்னிப்பு கேட்பேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அடுத்த முக்கியமான பிரச்சனை, இந்த ஊழல் ஒழிப்பு அணி இருக்குதானே, ஊழல் ஒழிப்பு அணி வன்னி அவர்களுக்கும் எனக்கும் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கு. நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் இதை செய்கிறோம், நாங்கள் எல்லாரும் இதுக்குள்ள அட்மினாக இருக்கிறோம், அல்லது நாங்கள் இதுக்கு ஒரு பங்குதாரராக இருக்கிறோம் என்று சொல்லி இதை நிறைய பேர் இப்போ நம்ப ஆரம்பிச்சுக்கிறீங்க. எல்லா இடமும் வந்து இந்த கதை வந்து பரவி கொண்டே போகுது. அன்பான உறவுகளே, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு மட்டும், என்ன நம்புறாக்களுக்கு மட்டும் நான் இந்த உண்மையை சொல்கிறேன். எனக்கும் ஊழல் ஒழிப்பு அணி வன்னிக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை. அதில் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அவையில் போட்டுக்கொண்டு வர எல்லா விஷயங்களையும் நான் வாசிக்கிறேன். நான் அதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ரிவீல் பண்ணுறவே, நிறைய சமூக குற்றங்களை வந்து சுட்டி காட்டுறவே, அதை எடுத்து நான் என்னுடைய செய்திகளை வந்து ரெஃபரன்ஸாக பயன்படுத்திக்கிறேன். இந்த மாதிரி ஊழல் ஒழிப்பு அணி வன்னி வந்து அதை பற்றி வெளிப்படுத்தி இருக்கிறது, அதனைத் தொடர்ந்து இந்த குற்றவாளி வந்து அம்பலப்படுத்தப்பட்டிருக்கார், என்னென்ன ஆதாரங்களை சொல்லிக்கிறோம்னு சொல்லி நான் என்னுடைய நாளாந்த செய்திகளை வந்து சொல்கிறேன். நான் அவையில் போடுற சில பதிவுகளை வந்து நான் என்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இவ்வளவுதான் அந்த கனெக்ஷனை ஒழிய வேறு எந்த விதமான கனெக்ஷனும் இல்லை. எனவே எனக்கும் ஊழல் ஒழிப்பு அணிக்கும் வந்து எந்த விதமான கனெக்ஷனும் இல்லை, எந்த விதமான தொடர்பும் இல்லைன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து நிரூபிக்கவும் முடியும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், சங்கவி வந்து யாழ்ப்பாணத்தில் சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறார். அப்போ சைபர் கிரைம் வந்து அக்குவர் ஆணிவராக வந்து விசாரிப்பினம். சைபர் கிரைமுக்கு வந்து நான் யூகேல இருந்தாலுமே கூட என்னை பற்றின எல்லா விவரங்களும் அங்கே கட்டாயம் தெரிஞ்சிருக்கும், கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். எனவே அவைகள் எல்லாத்தையும் அதை செக் பண்ணி பார்க்க அவைக்கு நல்ல வடிவாக தெரிய வரும் இதுக்கும் தமிழடியானுக்கும் ஒரு சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி. இது முதலாவது ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால், நான் இங்கே யூகேலான இருக்கிறேன், இங்கே யூகேலேருந்தும் சில பேர் பொங்கு பொங்குன்னு பொங்கி இருந்தவே, மின்னி முழங்கி ஆத்தா ஆயுதான்னு சொன்னவே. எனவே யூகேலேருந்து பொங்கக்கூடிய ஆட்களுக்கு நான் ஒரு நல்ல அட்வைஸ் ஒன்று சொல்கிறேன். தயவு செய்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்கோ, தயவு செய்து சைபர் கிரைமுக்கு போங்கோ, இப்பயே போங்கோ. இன்றைக்கு சனிக்கிழமை ஃப்ரீயாக இருந்தால் போங்கோ, தயவு செய்து போய் சொல்லுங்க. இந்த தமிழடியான் என்று சொல்லப்படுகின்ற, ஏன்னா என்னுடைய ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் வந்து உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எனவே போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு சொல்லுங்க, படிவா சொல்லுங்க, இந்த மாதிரி பேருடைய நபர் இப்படி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார், அவர் வந்து வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்று சொல்லி ஒரு கள்ள ஐடி ஒன்று வச்சுக்கொண்டு சமூகத்தை வந்து சீர்கழிக்கிறார், அப்படி எழுதுறார் இப்படி எழுதுறார் என்று சொல்லி கண்டபாடி சொல்லுங்க. ஆனால் போலீஸ் கேட்பான் எவிடன்ஸை கொண்டு வான்னு சொல்லி உங்களால் என்ன எவிடன்ஸ்களை கொடுக்க முடியுமோ அதை கொண்டே கொடுங்க. இன்றைக்கே பண்ணுங்க. சும்மா வாயால் வந்து வடை சுட்டு கொண்டிருக்காமல் தமிழடியான் ஒரு அப்படி இப்படி என்று சொல்லி சும்மா கத்தி கொண்டிருக்கிற விட்டுட்டு யூகேல இருக்கிறார்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு, இப்பயே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க வடிவா. அதே நேரம் என்னை பற்றி சரியான முறையில் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய டேட் ஆஃப் பர்த் அல்லது என்னுடைய பாஸ்போர்ட் நம்பர் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் இன்பாக்ஸில் வந்து கேளுங்க, நானே தாரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய இடம் வந்து நேராக போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் போலீஸ் ஸ்டேஷனில். ஆனால் போகாக்கு முதல் ஃபோன் பண்ணி சொல்லி போட்டு போகணும். அப்போ தான் அவையில் வந்து உங்களை எடுப்பினம். அது முதலாவது. ரெண்டாவது வந்து action fraud dot police dot U K, action fraud dot police dot U K என்று சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அந்த போலீஸ் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த ஃபோன் நம்பர் சைபர் மூன்றில் தொடங்குது. இந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணியும் நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி தமிழடியான் வந்து வன்னி ஊழல் ஒழிப்பு அணி என்ற ஒரு பேச்சை வச்சுக்கொண்டு கண்ட கண்ட மாதிரியெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார், சமூகத்தை சீர்கெடுக்கிறார், அப்படி இப்படி என்று சொல்லி உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி ப்ரூஃப் பண்ணுங்க. முதல்ல ப்ரூஃப் பண்ணீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் போலீஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று தெரிந்தானே, கடைசியில் வன்னி ஊழல் ஒழிப்பு அணி தான் தமிழடியான் என்று சொல்லி ப்ரூவ் பண்ணப்பட்டா அதுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று தெரியும் தானே, அதை கொண்டு வந்து பகிரங்கமாக போட்டு இங்கே பாருங்க மக்களே, யூகே போலீஸை வந்து உறுதிப்படுத்திக்கிறது, இவர் தான் அந்த குற்றவாளி என்று சொல்லி நீங்கள் அம்பலப்படுத்துங்க. ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனவே தைரியம் இருந்தால், ஒரு உங்களுக்கு உண்மையில ஒரு கட்ஸ் இருந்தால், உண்மையில ஒரு கட்ஸ் இருந்தால் தயவு செய்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. சும்மா வந்து வாயால் வடை சுட வேண்டாம். அன்பான உறவுகளே, இதில் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், ஊழல் ஒழிப்பு அணி இருக்குத்தானே, அந்த ஊழல் ஒழிப்பு அணி சங்கவியை பற்றி ஏதோ போட்டிருந்தவே தானே தங்களுடைய ஃபேஸ்புக்கில். அது வந்து நான் தான் அதனுடைய அட்மின் என்று சொல்லி சில பேர் நம்பினது மட்டும் இல்லாமல் சந்தேகப்பட்டவை, முதல்ல இவர் தான் இருக்குமோ, இவற்றை வேலையாக தான் இருக்குமோ என்று சொல்லி நம்பினது மட்டும் இல்லாமல் பிறகு அதை உண்மை என்று நம்பி அதை வந்து எல்லா இடமும் பரப்பி கடைசியாக வந்து சொல்லினோம் பெண்களை பற்றி அவமானப்படுத்துகிற, பெண்களை பற்றி அவமானப்படுத்துகிற என்று சொல்லி அதுதான் இப்போ இந்த கதை ஓடுபடுது. அதாவது இந்த மாதிரி கதை பரப்புறாக்கள் எல்லாம் என்ன நம்பினோம்னு சொன்னால், அந்த ஊழல் ஒழிப்பு அணி வந்து நான் தான் ரன் பண்ணுறேன்னு என்று சொல்லி, அதாவது வந்து கங்கா வந்து முதல்ல தன்னை ஒரு சந்திரமுகியா நெப்பா நெச்சு பாப்பா, போய் கண்ணாடிக்கு முன்னாலாண்டு பாப்பா, நான் தான் சந்திரமுகின்னு நெச்சு பாப்பா, அப்படியே நெச்சு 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 கடைசியில் உண்மையாக சந்திரமுகியாவே மாறிடுவா. அதே மாதிரி தான் நிவியல் ஊழல் ஒழிப்பு அணி வந்து ஒருவேளை தமிழடியானா இருக்குமோ, இல்லை இல்லை தமிழடியான் தான், இல்லை இல்லை தமிழடியான் தான், அம்மா சத்தியமாக தமிழடியான் தான் என்று சொல்லி அந்த கட்டத்துக்கு வந்துட்டோம். அதாவது வந்து சந்திரமுகியா மாறிட்டோம். அதுக்கு நான் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் அந்த பக்கமே போக மாட்டேனோம். எனவே இப்போ நான் ஓப்பன் சேலஞ்ச் விட்டுக்கிறேன், தயவு செய்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை ப்ரூஃப் பண்ணுங்க. சரி, எனவே வந்து வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து பகிர்ந்து கொண்ட வீடியோக்களுக்கோ அவர்கள் போட்ட தகவல்களுக்கோ எனக்கோ வந்து ஒரு சம்பந்தமும் இல்லை, ஒரு சம்பந்தமும் இல்லை. நான் என்னுடைய காணொலியில் வந்து அவர்கள் போட்டது சரி என்றோ அவர்கள் எழுதினதெல்லாம் சரி என்றோ அதை நான் வழிமொழிகிறேன், அதை நான் முன்மொழிகிறேன் என்று சொல்லி எங்குமே சொல்லவும் இல்லை. அதை பற்றி நான் கதைக்க வரவே இல்லை. அந்த காணொலியில் நான் கதைச்சது சங்கவி கொடுத்த விளக்கத்தில் இருந்த ஒரு சில முரண்பாடுகள். அதில் கௌசல்யா பற்றி கதைக்க வேண்டியது தேவையில்லாத ஒரு விஷயம். அதை கதைச்சென்று இது சம்பந்தமாக தான் அதில் காய்ச்சிருந்தேன் நான். அது பிழை என்று சொல்லி சங்கவி சொன்னால் அது சங்கவிக்கு மனசு புண்பட்டிருந்தா நான் மன்னிப்பு கேட்பேன், சரிதானே? அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பெண்களை கேவலப்படுத்தினான் பெண்களை கேவலப்படுத்தினான் என்று சொல்லி அப்படியான ஒரு வேலை நான் இது வரைக்கும் செய்ததும் இல்லை, எனக்கு அது அவசியமும் இல்லை. ஏன் பெண்களை டார்கெட் பண்ணி கேவலப்படுத்தணும்? அப்படி ஒரு அஜெண்டா எனக்கு இல்லவே இல்லை. ஷாலினி என்ற ஒரு பெண்ணை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டான், அதுவும் பக்குவமாக இந்த மாதிரி கிளிநொச்சி என்ற ஒரு புனிதமான மண்ணிலேருந்து இப்படி செய்கிறது சரியில்லை, நீங்கள் திருந்திக் கொள்ளுங்க, அந்த வீடியோக்களை அழிச்சு போட்டு நீங்கள் நார்மலாக போடுற வீடியோக்கள் எல்லாம் நல்லா இருக்குது, நீங்கள் போடுற ஷோர்ட்ஸ் அந்த வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அப்படி தான் நான் அட்வைஸ் பண்ணானே தவிர வேறு ஒன்றும் சொல்லல. சங்கவிக்கும் வந்து சங்கவி அப்படி செய்த பிள்ளை இப்படி செய்த பிள்ளை அதெல்லாம் எடுத்து பஞ்சாயத்து பண்ணல. சங்கவி கொடுத்த விளக்கத்தில் உள்ள பிரச்சனையை தான் சொன்னானே ஒழிய வேறு ஒன்றும் சொல்லல. இதுல எங்க பெண்கள் அவமானப்படுத்தினது வந்தது, எங்க அவமானப்படுத்தினது வந்தது?
எனவே வந்து வெளியில எங்கெங்கோ பார்க்குற விஷயங்களை வச்சுக்கொண்டு டாக்டர் தன்னுடைய வீடியோக்களை கதைச்சதையும், டாக்டர் பாராளுமன்றத்தில் கதைச்சதையும், வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வந்து தங்களுடைய பேச்சில் போட்டதையும் என்னோட கொண்டு வந்து அதை மிங்கிள் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு ஒன்றடி மண்டடியாக சேர்த்து எல்லாத்தையும் தாங்கள் உண்மை என்று நம்பினது மட்டும் இல்லாமல், கங்காவா இருந்து சந்திரமுகியா மாறினது மட்டும் இல்லாமல் அதை தற்ப இந்த ஊர் உலகம் முழுக்க பரப்பி கொண்டிருக்கணும். அன்பான உறவுகளே, சங்கவியை பற்றி நான் வீடியோ போடுறது இது முதல் தடவை இல்லை. நான் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முதல் இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிறேன். ஏன்னு சொன்னால் யாரோ ஒரு குரூப் வந்து சங்கவியை ஃபோன் பண்ணி விரட்டினவையாம். அது அவருடைய வீடியோவில் சொல்லியிருந்தவா, இப்படி வந்து என்ன நான் ஒரு வீடியோ போட்டதுக்காக என்ன ஃபோன் பண்ணி விரட்டுறாங்கன்னு சொன்னதுக்கு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சக யூடியூபர் தங்கை சங்கவியை வந்து யாரோ விரட்டுறேன்னு சொல்லி அவள் சொல்லிக்கிறா, அப்படியெல்லாம் விரட்டக்கூடாது, ஒரு பெண் யூடியூபரை வந்து நீங்கள் எப்படி விரட்டுவீங்கள், அது பிள்ளைதானே என்று சொல்லி நான் ஒரு வீடியோவில் கதைச்சிருந்தேன். நான் பிறகு அதுக்காக thanks பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தவா, ஒரு வீடியோவில் வந்து thanks சொல்லியிருந்தவா. இது வந்து கனகாலமாக தமிழடியான ஃபாலோ பண்ணி கொண்டு வர எல்லாருக்குமே இந்த கதை தெரியும். இது ஒரு பழைய கதை, ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முதல் நடந்த கதை. எனவே இப்படிப்பட்ட நாம் வந்து பெண்களை கேவலப்படுத்தணும்னு சொல்லி எந்த விதமான அவசியம் எனக்கு இல்லை. இது முழுக்க முழுக்க ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. அதோட கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்ன அந்த டிசம்பர் மாத கடைசியில், போன வருஷம் டிசம்பர் மாத கடைசியில் கிறிஸ்மஸ் சீசனில் வந்து தமிழடியான் யார் தெரியுமா என்று சொல்லி ஒரு பந்தி பந்தியாக எழுதி, தமிழடியான் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் அங்கே இங்கே என்று சொல்லி எழுதி இந்த உடம்பெல்லாம் பரப்பு பரப்பரண்டு பரப்பி ஃபேஸ்புக் முழுக்க பரப்பு பரப்பண்டு பரப்பி இதோட தமிழடியான்ற கதை முடிஞ்சது. இனிமேல் தமிழடியான் அர்ச்சுனான்ற பேரை வாயில உச்சரிக்கவே மாட்டார் என்று சொல்லி பெரிய ஒரு கனவோடையும் பெரிய ஒரு ஆசையோடையும் பெரிய ஒரு ஏக்கத்தோடையும் வந்து ஒரு வேலையோட செய்தது ஒரு குரூப். அது இங்கே யூகேல இருக்கிற சொதிவர்மன் என்று சொல்லப்படுற ஒரு ஆள், அந்த முழு பேரை நான் சொல்ல விரும்பல, அவர் தான் இந்த வேலையை ஆரம்பித்து அப்படியே இந்த உடம்பெல்லாம் பரப்பினது. அது வேற பிரச்சனை. ஆனால் அவன் முதலாவது அட்டம்ப்ட், இது முதலாவது முயற்சி அது தமிழடியான விழுத்துறதுக்கு. அதில் வந்து அவைக்கு கிடைச்சது பட்டு தோல்வி. அப்போ எனக்கு இருந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஐம்பத்தெட்டாயிரம், இப்போ இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எழுபத்தாறாயிரம் பேர். எனவே வந்து அவர்களுடைய முதலாவது முயற்சி வந்து பட்டு தோல்வி. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அதே சேம் குரூப், அதாவது அதே டெய்லர் அதே வாடகை மாதிரி அதே சேம் குரூப் வந்து தமிழடியான் பெண்களை கேவலப்படுத்திட்டார் கேவலப்படுத்திட்டார் என்று விதம் விதமான ஆரோகணம் அவரோகணம், இந்த சுருதி அந்த சுருதி எல்லா சுருதியிலையும் கலந்து மாறியெல்லாம் சொல்லி இதுவும் ஒரு பிரியோசனமும் இல்லை, இதுவும் அப்படியே சப்பண்டு போயிட்டுது. ஏன்னு சொன்னால் இது யாரும் நம்பவும் இல்லை. அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே விட்டுருப்பினோம் ஓம் தானே, எப்படி முன்னூற்றி சொச்ச பேர் வந்து ஒரு நாளில் சப்ஸ்கிரைப் பண்ணுவினோம். எனவே நம்புறாக்கள் நம்புவினம், வீடியோக்களை பார்க்குறாக்கள் தொடர்ந்து பார்ப்பினம், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலில் வர செய்திகளை பார்க்குறாக்கள் தொடர்ந்து பார்ப்பினம். இவையில் கத்துறதாலையும் இவையில் குளறதாலையும் ஒரு பிரியோசனமும் இல்லை. வன்னி ஊழல் ஒழிப்பு அணின்றது வேற, டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன்ன்றது வேற, தமிழடியான்ன்றது வேற. மூன்று தரப்புக்கும் இடையில வந்து ஒரு சம்பந்தமும் இல்லை, ஒரு சம்பந்தமும் இல்லை. வாயால் வட சொல்றாக்கள் அதை வந்து ப்ரூஃப் பண்ணி காட்டுங்கோ, நிரூபிச்சு காட்டுங்கோ. எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் நான் சொல்லிட்டேன். யூகே போலீஸில் வந்து எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது, இதை எப்படி டீல் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாமே சொல்லிட்டேன். எனவே ஆதாரங்களை கொண்டு வந்து ப்ரூஃப் பண்ணி நிரூபிச்சு காட்டிங்கன்னு சொன்னால் யூகேல இருந்து கொண்டு நான் தான் வன்னி ஊழல் ஒழிப்பு அணியினுடைய அட்மின், அதை நான் தான் செய்கிறேன்னு சொல்லி யாராவது ஒரு ஆள் நிரூபிப்பாராக இருந்தால் அவருக்கு வந்து பகிரங்கமாக சொல்றேன், இந்த காணொலியில் நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கத்தக்கனியாக பகிரங்கமாக சொல்கிறேன், பத்தாயிரம் பவுண்ட்ஸ் நான் ரிவார்ட்ஸ் கொடுப்பேன். பத்தாயிரம் பவுண்ட்ஸ் அவருக்கு ரிவார்ட்ஸ் அன்பளிப்பாக கொடுப்பேன். ஏன்னு சொன்னால் வீடியோவில் வந்து பகிரங்கமாக சொன்னால் சொன்னது தானே, இதை வந்து மாற்ற முடியாது. ஏன்னா வீடியோ வந்து இருந்தோண்டே இருக்கும், எல்லாட்ட காதிலையும் இது விழுந்திருக்கும். அதுக்கப்புறம் நான் மாற்றி இல்லை நான் அப்படி சொல்லலையே, பத்தாயிரம் என்று சொல்லலையே, பத்து பவுண்ட்ஸ் சொன்னான் என்று மாற்றலாமா? மாற்ற முடியாது. எனவே சொன்ன சொன்னதான். ஆறாவது யூகேலேருந்து நிரூபிப்பினமாக இருந்தால் பத்தாயிரம் பவுண்ட்ஸ் உடனடியாக அவர்களுடைய வங்கி கணக்குக்கு வைப்பிலிடப்படும். தைரியம் இருந்தால், கட்ஸ் இருந்தால் செய்து காட்டுங்க. அதே நேரம் நான் சங்கவிக்காக போட்ட அந்த வீடியோ இருக்கு தானே, அந்த வீடியோவில் நான் கதைச்ச விஷயம் ஏனென்று சொன்னால் சங்கவிக்கு வடிவா தெரியும், தமிழடியான் கதைச்ச விஷயம் வேறு, அங்கே ஊழல் ஒழிப்புக்காரங்கள் போட்ட விஷயம் வேறு, அது வேறு இது வேறு. எனவே சங்கவி நான் போட்ட இந்த வீடியோவால் உங்களோட மனசு புண்பட்டிருந்தா அதுக்கு நீங்கள் சொல்லுவீங்களா இருந்தால், நீங்கள் அடுத்த வர போகிற காணொலியில் கதைப்பீங்களான்னு எப்படி இந்த சப்ஜெக்ட் அதில் ஒரு வசனம் சொல்லுங்க, தமிழடியான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னால் நான் கட்டாயம் மன்னிப்பு கேட்பேன். ஏனெண்டா நான் என்ன தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறேன்னு சொன்னால், நான் போட்ட அந்த வீடியோ வந்து மற்றாக்கள் எப்படி பார்க்கணும்ன்றது ஒரு சைட், சங்கவி எப்படி பார்க்குறான்றது இன்னும் ஒரு சைட். ஓம் தானே, ரெண்டு பேர்ட்ட பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னு சொன்னால் சாதாரண என்னில் கோவம் வச்சு என்ன விழுத்தோணும்னு சொல்கிறார்கள் பார்க்குற பார்வைக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு பிரபலமான இன்ஃப்ளூயன்சராக இருக்கக்கூடிய சங்கவி வந்து அந்த வீடியோவை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறான்றதை நான் பார்க்கணும். ஓம் தானே, அதிலிருந்து அவன் என்னத்தை விளங்கி கொள்றான்றதை நான் பார்க்கணும். எனவே அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது நான் அதுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதே நேரம் இந்த ஒரு சில ஆட்கள் வந்து கத்து கத்துண்டு கத்தி குளறதாலையும் கூப்பாடு போடுறதாலையும் தமிழடியானை பற்றி அப்படி இப்படி எழுதுறதாலையும் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது, ஒன்றையுமே சாதிக்க முடியாது. உங்களுடைய முதலாவது முயற்சி வந்து கிறிஸ்மஸ் சீசனில் நீங்கள் போட்ட நீங்கள் அது ஃபெயிலியர் ஆயிட்டு இப்போ வந்து அதை விட டென்ஷன் ஆகி இன்னும் கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு எழுதி கொண்டிருக்கிறீர்கள், இதுவும் ஃபெயிலியர் ஆயிட்டுது. எனவே உங்களுடைய மூன்றாவது முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா, ஏதாவது எழுதணும் என்று சொன்னால், ஏதாவது தரவுகள் தேவைப்பட்டால் தயவு செய்து என்னிட்ட வந்து கேளுங்க. அண்ணா இந்த மாதிரி உங்களை பற்றி நான் கேவலமாக எழுத விரும்புகிறேன், ஏதாவது பாயிண்ட்ஸ் இருந்தால் தாங்கன்னு சொல்லி எழுதுங்க. நான் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் தாரேன், அல்லது எழுதி தர திருத்தி தாரேன் வடிவம், அந்த மாதிரி வடிவம் எழுதி தாரேன். சரிதானே? மொக்குத்தனமாக எழுதாங்க, அதை வந்து ஒழுங்கா எழுதுங்க. நீங்கள் எழுதுகிற எழுத்துல வந்து தமிழடியான் காணாமல் போகணும், அப்படி எழுதணும். அதை விட்டுட்டு மொக்குத்தனமாக எழுதாங்க. எனவே உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் தயவு செய்து ஃபேஸ்புக்கில் வந்து இன்பாக்ஸில் வந்து கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கான சகல உதவிகளும் செய்யப்படும். மற்றும்படி என்னை நம்பி என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணி என்னை வந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரித்து கொண்டு வர உங்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.